ஹலோ வியூவர்ஸ், இது நம்ம மைண்ட் லாஃபோட ஃபர்ஸ்ட் சினிமா விமர்சனம் ADUJEEVITHAM. கேரளத்தில் அம்மா மனைவியுடன் வாழ்ந்து வருவர் நஜீப் Prithiviraj. அவர் வளைகுடா நாட்டுக்கு வந்து வேலைக்கு செல்றாரு. அப்போ வந்து வீட்டை அடகு வச்சு வளைகுடா நாட்டுக்கு சேராரு. அப்ப அவரோட நண்பன் ஹக்கீமும் போறாரு. ஒரு மசராவுக்கு அழைச்சிட்டு போறாங்க. மசரா அப்படின்னா ஆடு கொட்டகை, ஆட்டை வந்து வளர்க்குற இடம். அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அது வந்து ஒரு கொடுமையான ஒரு சூழல்ல இருக்கு. அந்த கொடுமையான சூழ்நிலையில இருந்து ரெண்டு பேரும் எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கறதுதான் கதை. வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா வெளிநாடுக்கு செல்லி போய் நிறைய பேர் ஏமாற்றப்பட்டு இருக்காங்க. அது வந்து 1980, 1990 இந்த காலகட்டங்களை பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாடு போகலாம், உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சம்பளம், 50,000 ரூபா சம்பளம்னு சொல்லி நிறைய கம்பெனிஸ் இருந்தது. இப்போ வந்து அந்த கம்பெனி சேர்த்து அழைச்சிட்டு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா கடுமையான வேலையை வந்து சொல்ற வேலை கிடைக்காது. ஏசி ரூமு, சாப்பாட்டு இடம், தங்கம் ஃப்ரீ எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சொல்ற இடத்துல வேலை கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாரி கதை தான் இது. 90களில் நடந்துகிட்டு இருந்த சர்வசாதாரணமா நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை தான் வந்து ADUJEEVITHAM படத்தை வந்து எடுத்துருக்காங்க. ADUJEEVITHAM அப்படிங்கிற நாவலை வந்து மெய்ப்பிச்சு உயிர்ப்பை சிதைக்காமல் படமாக்கியிருக்காரு பிளஸ்ஸி டைரக்டரு. இதுல பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா படத்துல வந்து தனித்து விடப்பட்ட நாயகனுடைய போராட்டம், பெரிய வந்து தடாத திருப்பங்களா இருக்குது. அவன் எவ்வளவு கொடூரமா கஷ்டப்படுறான் அப்படிங்கிற விஷயத்த பத்தி சொல்றாங்க. அவருக்கு சாப்பிடறதுக்கு வந்து ஒரு ரொட்டி மாரி ஒண்ணு தராங்க. அது எப்படின்னா வெறும் நெருப்புல வந்து சுட்டு அந்த ரொட்டியை வந்து சாப்பிடறதுக்கு கொடுக்குறாங்க. அது சாப்பிடறதுல எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு கடிச்சு அந்த ரொட்டியை சாப்பிடுறாரு Prithiviraj. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஒரு தண்ணி லாரி டேங்கர் வந்து அந்த மசாலாவுக்கு வந்து தண்ணி வந்து கொடுக்குறாங்க, டேங்க்ல ஃபுல் பண்றாங்க. அப்ப என்னை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு வந்து Prithiviraj கேட்கிறாரு அந்த லாரி டிரைவர். எப்படி உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசாலாவோட ஓனர் வந்து ஓங்கி அடிச்சு துப்பாக்கியால சுட வருவாரு. அந்த நேரத்துல அந்த நடிப்பு வந்து நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அவரோட அந்த மசாலாவில இன்னொரு ஒருத்தர் வேலை பார்க்கறாரு, வயசானவர். அந்த வயசானவர் என்ன ஆனாரு அப்படிங்கிறத வந்து திடீர்னு காணாம போயிடுறாரு. அவர் என்ன ஆனாருங்கிறத வந்து தொடர்ந்து இவர் தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பருந்து கூட்டம் வந்து ஒரு இதை தின்னுகிட்டு இருக்கு. அது செத்து போன ஏதோ ஒரு அனிமல் நினைச்சு உள்ளார போய் பார்க்கும்பொழுது அந்த கிழவர் தான் செத்து கிடப்பாரு. அவரோட கை உடம்பெல்லாம் பிச்சு பிச்சு தின்னுட்டு இருக்கும். இவர் போய் அதை போய் காப்பாத்துறதுன்னு ட்ரை பண்ணும்போது அந்த உடலை இவரையும் பிடிச்சி அந்த பருந்து வந்து கொத்த ஆரம்பிக்கும். இவர் விட்டா போதும்னு சொல்லிட்டு அந்த பருந்துகிட்டே இருந்து தப்பிச்சு வெளியே வந்து அந்த கிழவன் எப்படி செத்தான் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயம் வந்துடும். சரி, எப்படியாவது நம்ம இதுல இருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. இல்லைன்னா நம்ம கிழவன் மாதிரி சாக வேண்டியதான் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துடுறாரு. இந்த படத்துல இன்னொருத்தர் நல்ல நடிகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ராஹிம் காதிரியா நடிச்சிருக்க ஜிம்மி ஜீன் லூயிஸ். ஆப்பிரிக்க நடிகரான இவர் வந்து அருமையான நடிப்பு. அவர் அழும்போது வந்து மிகை நடிப்பு இல்லாம குறைவான நடிப்பு இல்லாம அருமையான நடிப்பை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி ஹக்கீமா வர KR Gokul வந்து மிக அற்புதமான நடிப்பு. அவரு சாவுறப்ப அவரு கொடுக்குற அந்த ரியாக்ஷன், இந்த ஆக்டிங் எல்லாமே வந்து வேற லெவல்ல இருக்கு. ஒரு நாள் அந்த குவைத்தோட முதலாளி வந்து தன்னோட மகளோட திருமணத்திற்காக வெளியில செல்லும் பொழுது இந்த 3 பேரும் ஜிம்மி லூயிஸ், அந்த கோகுல், அப்புறம் வந்து Prithiviraj 3 பேரும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்போ வந்து Prithiviraj எல்லா ஆட்டுக்கும் வந்து புண்ணாக்கு போட்டுட்டு ஒட்டகத்துக்கு வந்து புல்லு வச்சுட்டு எல்லாருக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ற இது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இந்த கொடுமையான வழியிலையும் போறப்ப பை சொல்லிட்டு போறானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் 3 பேரும் தப்பிச்சு போயிட்டே இருக்காங்க. இந்த படத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இசை தான் சொல்லணும். ஏ ரஹ்மான் இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமா அப்படிங்கிறதே டவுட்டு. அதாவது Gokul லூயிஸ் அதே மாதிரி திட்டும் பொழுது அந்த டைம் பார்த்து அப்படியே அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பெரியவனே சாங் அப்படிங்கிற ஏ ரஹ்மானோட பெரியவனே சாங் வருது. ஓ, அப்ப அவ்வளோ கரெக்டான சுச்சுவேஷனுக்கு கரெக்டான பாட்டு அப்படிங்கிற மாதிரி அருமையா அசத்தி இருக்காரு ஏ ஆர் ரஹ்மான். ஏ ஆர் ரஹ்மான் இல்லைன்னா இந்த படத்தை வந்து இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குமா அப்படிங்கிறதே டவுட் தான். அவ்வளவு அற்புதமான இசை, அந்த சூழலுக்கு ஏற்றாப்ப வந்து இசையை வந்து கொடுத்திருக்காரு. பேக்ரவுண்ட் இசையா அருமையா இருக்கு. என்னோட வாழ்க்கையில இதே மாதிரி ஒரு படத்தை நான் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாதுங்க. ரொம்ப அருமையான இது. ரெண்டாவது இது வந்து நம்மளோட லைஃப்ல வந்து லிங்க் ஆகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது என்னங்கிறத கடைசியில பார்ப்போம். மஞ்சுமல் பாய்ஸ் நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. அதை விட அது நல்ல அருமையான படங்க. மஞ்சும்மல் பாய்ஸ் அறம் படத்தோட ஒரு கண்டென்ட்டை தான் எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது அறம் படத்தை வந்து அந்த குழந்தை கீழே விழுந்துரும், அதுக்கப்புறம் அதை மேலே எடுப்பாங்க. அதே கான்செப்ட் தான் மஞ்சுமல் பாய்ஸ்ல. ஸோ மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு அறம் படத்தோட கண்டென்ட் எடுத்து பண்ணதுனால அது ஒன்றும் பெரிய ஒரு நல்ல படம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நல்ல படம் தான், ஆனா இந்த விட படத்தை விட அது நல்ல படம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இந்த ADUJEEVITHAM படம் வந்து குடும்பத்தார் அனைவரும் வந்து சென்று போய் பார்க்கலாங்க. அவ்வளவு அருமையான படம். நம்ம எவ்வளவு இங்க வந்து நல்லா அருமையா இந்தியாவுல அருமையா சொபிஸ்டிகேட்டடா நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கும். அதே வந்து வெளிநாட்டுக்கு போறவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற வாழ்க்கையை வந்து ரொம்ப தத்ரூபமா எடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேக்டரியில ஒர்க் பண்ணும் பொழுதும் ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணும்போதும் ஒருத்தட்ட வந்து நான் 24 ஹவர்ஸ் வேலை பார்த்திருக்கேன். அந்த 24 ஹவர்ஸ் வேலை பார்த்த பிறகும் ஒரு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் காலைல வந்து நீ ஏன் இந்த வேலையை தப்பா செஞ்சிருக்க அப்படின்னு கூட திட்டுவானுங்க. அதே மாதிரி சைக்கோ பாசஸ் எல்லாம் வந்து எப்போதுமே உண்டு. அதே மாதிரிதான் இங்க இருக்கிற இந்த குவைத்ல நடக்கிற விஷயங்கள். இந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரியல் லைஃபோட வந்து லிங்க் பண்ணி பார்க்கலாம். நம்ம அங்க வந்து இவ்வளவு மாரி கஷ்டப்படுறாங்க, நம்ம 24 ஹவர்ஸ் வேலை பார்த்தும் நம்மளை திட்டுறாங்களே, இவங்கெல்லாம் மனிதர்களா சைக்கோவா அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பா இந்த படம் வந்து ஆஸ்கருக்கு போங்க. ஏன்னா ஆஸ்கருக்கு போறதுக்கு எல்லா இந்திய திரைப்படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஸ்கர் ஹாலிவுட் படத்தை காப்பி பண்ணி மறுபடியும் திருப்பி அங்கேயே எடுத்தா இது ஒரு குப்பைன்னு சொல்லிட்டு தூக்கி விட்டேங்கிறாங்க. இந்த படம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாவல் வந்து எடுக்கப்பட்டு அந்த நாவல்ல இருந்து எடுக்கிற கதைகள் வந்து படமாக்கப்படுது. அப்படிங்கும்போது புது விஷயத்தை தான் நாவலா எழுதுவாங்க, அந்த புது விஷயத்தை வந்து படமாக்கி இருக்காங்க. கண்டிப்பா ஆஸ்கரை வெல்லக்கூடிய மிக தரமான படம். இப்படி ஆஸ்கரை வெல்லைன்னா ஆஸ்கர் தவற விட்டுட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஸ்கரையும் தாண்டி அருமையான படைப்பு இந்த படைப்பு, மிக அற்புதமான படைப்பு, எல்லாரும் பார்க்க வேண்டிய படைப்பு. இந்த படைப்பு வந்து பாத்தீங்கன்னா பிருத்திவிராஜ் வந்து மிக அருமையா நடிச்சிருக்காரு. உடம்ப வருத்தி கமல்ஹாசனுக்கு விக்ரமுக்கு இணையா நடிச்சிருக்காரு. ஸோ அருமையான கதை தேர்வு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மசாலா இல்லாம நம்மள அப்படியே சீட்டினுடைய நுனியில வந்து இவ்வளோ கொடூரமான வாழ்க்கை இருக்கா அப்படின்னு நினைச்சு பாக்குற அளவுக்கு ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காரு பிருத்திவிராஜ். ஸோ மிகப்பெரிய வெற்றி படம், எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம். கடைசியா அந்த 3 பேரும் தப்பிச்சாங்களா இல்லையா, பிருத்திவிராஜ், Gokul, லூயிஸ் 3 பேரும் தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதுதான் வந்து கதை. ரொம்ப அற்புதமா கதையை வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்த பதிவுல அடுத்த நல்ல படத்தை பத்தி விமர்சனத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே சொல்லுங்க. இது போன்ற அருமையான தகவல்களுக்கு.